எல்லோருக்கும் இனிய வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள். இப்போ ஆழ்வார்களிலேயே நம்மாழ்வார் ஆழ்வார்களின் தலைவர். பொதுவாக ஒரு மரபு இருக்குது. ஆழ்வார்னு பொதுவாக சொல்லிட்டோம்னா அது யாரை குறிக்கும் அப்படின்னு சொன்னால் நம்மாழ்வாரை தான் குறிக்கும். பிரபன்ன ஜனகூடஸ்தர் அப்படின்னுட்டு நம்மாழ்வாருக்கு பெருமை. அவருக்கு சடகோபர் அப்படின்னுட்டு ஒரு திருநாமம் உண்டு, வகுளாபரணர் அப்படின்னுட்டு ஒரு திருநாமம் உண்டு, பராங்குசர் அப்படின்னுட்டு ஒரு திருநாமம் உண்டு, திருக்குருகூர் நம்பி அப்படின்னுட்டு ஒரு திருநாமம் இருக்குது. இப்படி எண்ணிறந்த திருநாமம் இருக்குது. இந்த வைகாசியில் விசாகத்தில் அவர் பிறந்தார். உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள் அப்படின்னுட்டு மாமுனிகள் சொல்கிற மாதிரி வைகாசி விசாகத்துக்கு உள்ள பெருமைகளிலே ஒன்று நம்மாழ்வானுடைய திருநட்சத்திரம். அவர் அவதரித்தது தாமிரபரணி கரையிலே திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி அப்படின்னுட்டு அந்த திவ்யதேசத்துக்கு பேர். 5000 வருஷங்களாக அங்கே ஒரு புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரம் பொந்தில் தான் ஆழ்வார் வந்து தபஸ் பண்ணார். 16 ஆண்டுகள். அவர் பிறந்ததுலேருந்து பால் உண்ணலை, பழம் உண்ணலை, எதுவுமே செய்யலை. உலக வழக்கங்களுக்கு மாறாக இருந்ததாலே அவருக்கு மாறன் அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்குது. மாறன் அலங்காரம் அப்படின்னுட்டு சிற்றிலக்கியங்களெல்லாம் நம்மாழ்வாரை பற்றி இருக்கின்றன. அந்த நம்மாழ்வானுடைய சீடர் வந்து மதுரகவி ஆழ்வார் என்னட்டு ஒரு ஆழ்வார். நம்மாழ்வாருக்கு 16 வயசு, மதுரகவி ஆழ்வார் அந்தணர். அவர் வந்து பார்த்திங்கன்னா வைசியர் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அவரைத்தான் இவர் குருவாக ஏற்றுக்கிட்டார். அந்த நம்மாழ்வார் உற்சவத்தில் ஒரு நாள் வந்து எல்லா எம்பெருமான்களும்னா தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கக்கூடிய 9 தலங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆழ்வார் நவதிருப்பதின்னு சொல்லுவாங்க. ஆழ்வார் நவதிருப்பதி. அந்த 9 எம்பெருமான்களும் நம்மாழ்வாரிடத்திலே வந்து அந்த ஈரத்தமிழை வாங்குவதற்காக வரிசை கட்டி நிற்பார்களாம். அன்னைக்கு இரவு எல்லோருமே கருட வாகனத்திலே அவர்கள் ஆரோகணித்து காட்சி தருவார்களாம். அதுக்கு நவ திருப்பதி கருட சேவை, ஆழ்வார் நவ திருப்பதி கருட சேவை மிக பிரசித்தி பெற்றது. கருட சேவைன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த ஆழ்வார் கருட சேவையை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. ஏனென்றால் அவர் திருவாய்மொழியை வேதத்துக்கு சமமாக யாழினிசை வேதத்தியல் என்று சொல்லும்படியாக கொடுத்தார். அதுக்கு சாந்தோக்கிய உபனிஷத் என்று பேர்.
சகல வேத சாரம் அப்படின்னுட்டு பேர். பக்தர்களுக்கு அமுதம் போன்றது. பக்தாமிருதம் விஸ்வஜனானு மோதனம் சர்வார்த்ததம் சடகோப வாங்மயம் சகஸ்ட சாகோ உபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேதசாகரம் அப்படின்னுட்டு அந்த திருவாய்மொழிக்கு ஏற்றத்தை சொல்வார்கள். அந்த வேதத்தை கொடுத்தவர், வேதம் தமிழ் செய்த மாறன். ஆகையினால் அவருக்கு அந்த வேதத்தின் தமிழை வாங்குவதற்காக எம்பெருமான்களெல்லாம் காத்திருக்கின்றார்கள். அந்த தாமிரபரணி நதிக்கரையிலே வைகாசி உற்சவத்தில் இது ரொம்ப பிரசித்தி பெற்ற உற்சவம். அன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா ஆழ்வார் மங்களாசாசனம் என்னட்டு ஒன்று இருக்குது. இவர் போய் மங்களாசாசனம் பண்ணலை, இவருடைய தமிழை தேடி எம்பெருமான்கள் வந்து இவரிடத்திலே தமிழை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள். அன்னைக்கு காலையில் பெரிய பூப்பந்தல், ஒரு பெரிய பந்தல். அந்த பந்தலின் கீழே நம்மாழ்வார் வந்து அந்த 9 திவ்யதேச பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணுவார். அன்னைக்கு இரவு தான் இந்த கருட சேவை. அந்த கருட சேவையிலே மதுரகவி ஆழ்வார் தம்முடைய ஆச்சாரியரை வரவேற்பது போல முன்னே செல்ல, அதற்கு பிறகு நம்மாழ்வார் அன்ன வாகனத்திலே காட்சி தர, அந்த அன்ன வாகனத்துக்கு பின்னாலே அணிவகுத்து 9 கருட சேவை, 9 திவ்யதேசத்து பெருமாளும் அந்த நம்மாழ்வார் பின்னாடியே போவாங்க. கருட சேவை என்னாலே, கருடன் என்னாலே வேதாத்மகன், வேதம் என்னட்டு பேர். வேதமும் வேதம் காட்டுகின்ற பொருளும் ஒன்றாக இருப்பதைத்தான் கருட சேவை என்கிறோம். எப்படி வேதமும் வேதம் காட்டுகின்ற பொருளும், அப்போ வேதமும் வேதம் காட்டுகின்ற பொருளும் நம்மாழ்வார் தான் காட்டி கொடுத்தாரு. அதனால் நம்மாழ்வார் கூடவே போகிறாங்க. ஒரு பாதத்தின் முன் செல்லுமே தொல்லை மூல பரன் சுடரேன்னுட்டு சடகோபரந்தாதியில் கம்பன் சொன்னார். எங்கள் சடகோபன் அந்த நம்மாழ்வானுடைய ஒரே ஒரு வரிக்கு எம்பெருமான் அப்படியே மகிழ்ந்து போய் அவர் கூடயே போயிடுவான். பைந்தமிழ் பின்னே சென்ற பச்சை பசுங்கொண்டல் இல்லையா, அதனால் போயிடுவார். சரி, ஒரு சின்ன விஷயம், ஏன் அன்ன வாகனத்தில் நம்மாழ்வார் போகிறார் அப்படின்னு சொன்னால், அன்னம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் பாலையும் நீரையும் பிரிக்கும். உடனே அன்னப்பறவைன்னு நினச்சிதாதீங்க. நீங்கள் சாப்பாட்டிலேயே கொஞ்சம் தண்ணீர் கலந்த அந்த பாலில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தனியாக பிரிஞ்சு நிற்கும், பால் அந்த சாப்பாட்டோடு இருக்கும். பாலில் இருக்கிற தண்ணி அந்த சுடுசோறில் தனியாக விலகி தனியாக நிற்கும். அதுதான் இந்த அன்னமானது. அன்னம்ங்கிறது சாப்பாடு, பாலையும் நீரையும் பிரிக்கிறதுன்னுட்டு அர்த்தம். இந்த அன்னப்பறவையை கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அன்னம் என்பது வேதத்தினுடைய அடையாளம். அன்னமாய் அருமறைகள் பயந்தானை என்னட்டு திருமங்கை ஆழ்வார் பாசுரம். அதனால் அன்ன வாகனத்தில் போடுறாரு அவர். இந்த வேதம் தமிழ் செய்தார் இல்லையா, அதனால் இந்த அன்ன வாகனம் வேத சாரத்தை கொடுத்தார். பாலையும் நீரையும் பிரிப்பது போல வேதத்தில் நிறைய பகுதிகள் இருக்குது. அதெல்லாம் தள்ளிட்டு எது பரமாத்மா, யார் பரமாத்மா, அவனுடைய குணம் என்ன என்று காட்டுகின்ற அந்த உபனிஷத் வாக்கியத்துக்கு இவர் வந்து தமிழ் பிரபந்தம் பாடினார். அதனால் அவருக்கு ஏற்றம். அதுதான் அன்ன வாகனம்ங்கிறது. அன்னைக்கு இந்த பெருமாளை காட்டி கொடுத்தவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாரை நமக்கு காட்டி கொடுத்தவர் மதுரகவி ஆழ்வார் இல்லையா? அந்த மதுரகவி ஆழ்வார் தான் சொல்கிறாரு, அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன், தென் குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய், மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. ரொம்ப அழகாக சொல்லிட்டார். நம்ம அங்கே போயிட்டு பெருமாளை போய் வைகுந்தத்தில் பார்க்கணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. இந்த ஆழ்வார் நவதிருப்பதி கருட சேவை அன்றைக்கு நம்ம மனதால் இருந்த இடத்திலிருந்து நினைத்து கொண்டோ, இல்லை அங்கே போய் நேராக அவரை பார்த்தோ, சடகோபரோடு பார்த்தால், காரணம் அவர்தான் நமக்கு உபகாரம் செய்தவர். அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பானாய் என்று சொல்கிறார். தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல். எங்கள் ஆச்சாரியனை நினைத்தால், அதாவது சடகோபரை நினைத்தால் உங்களுக்கு வாழ்வு இனிக்கும் என்று சொன்னார் இல்லையா? அந்த மதுரகவி சொன்ன சொல், அந்த ஆச்சாரிய அபிமானத்தை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் வைகுந்தம் போக வேண்டியதில்லை. அப்படின்னா இங்கேயே இருக்க வேண்டியது தானா? அவர்கள் எங்கே இருக்கின்றார்களோ அந்த இடத்திலே அவர்கள் வைகுந்தத்தை காண்பார்கள். நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. அதனால் நம்ம வைகுந்தம் போவதற்கும் இருக்கும் இடத்தில் வைகுந்தத்தை காண்பதற்கும் இந்த நவதிருப்பதி கருட சேவை என்று இந்த பாசுரம், அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கை அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே என்கிற பாசுரத்தை நீங்கள் அன்றைக்கு அவசியம் ஓத வேண்டும். நவதிருப்பதி கருட சேவையை காண வேண்டும். இது இரண்டும் செய்தால் எம்பெருமானுடைய திருவருளையும் ஆழ்வானுடைய அருட்கருணையையும் மிக எளிதாக பெறலாம்.